ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? இதுதான் எங்களோட வீடு, சொந்த வீடு. இது வந்து மதுரை பொதும்பில் இருக்குது இந்த வீடு, எங்கள் வீடு. இப்போ நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறோம். சென்னையிலேருந்து நான் ஆக்சுவலாக மதுரைக்கு வந்திருக்கோம். இப்போ எங்களோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து குலசாமி கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறோம். எப்படின்னா, எங்கள் பங்காளிகள் எல்லோரும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து வரி வசூல் பண்ணி வருஷம் வருஷம் ஆடி மாதம் நாங்கள் குலசாமி கோயிலுக்கு போகிறது எங்களோட வழக்கத்தில் எப்போவுமே எங்கள் முன்னோர்கள்லேருந்து வச்சுருக்காங்க. அதை நாங்களும் இப்போ அப்படியே கும்பிட்டுட்டு வந்துகிட்ருக்கோம். அது வருஷம் வருஷம் ஆடி மாதம் எங்கள் குலசாமி கோயிலுக்கு எங்கள் பங்காளிகள் எல்லோரும் சேர்ந்து பஸ் எடுத்து நாங்கள் கோயிலுக்கு போவோம். எங்கே எங்கள் ஊர் வந்து மதுரை பொதும்பு. இங்கேருந்து சிவகங்கை மாவட்டம் கல்லலில் இருக்குது எங்களோட குலசாமி. கல்லல் வந்து சொக்கநாதபுரம் தொட்டியத்து கருப்பர் எங்களோட குலசாமி கோயில். அங்கே வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு நாள் நைட்டு முத நாளே போயிடுவோம். போய் அங்கேயே எல்லோரும் தங்கியிருந்து, பங்காளிகள் எல்லோரும் சேர்ந்து தங்கியிருந்து சமையல் பண்ணி நாங்களே சாப்பிட்டு எல்லாம் நாங்களே எல்லாமே ஒன்றா சேர்ந்து செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு மறுநாள் காலையில் கிடாயெல்லாம் வெட்டுவாங்க சாமிக்கு.